ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுகளில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வரும் நாட்களில் மேசராசி நேயர்களுக்கு எப்படிப்பட்ட நாட்களாக அமையப்போகிறது அப்படிங்கிற பற்றியும், அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய பலம் பலவீனம் பற்றியும், அவங்க கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள், அவங்க செய்யக்கூடிய பரிகாரங்கள், வழிபட வேண்டிய தெய்வங்கள் அப்படிங்கிறத பற்றி என்னென்ன இருக்கோ அதை பற்றியெல்லாம் நான் உங்ககிட்ட முழுசாக இந்த வீடியோ பதிவுகளை சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே கீழே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தமான வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் வீடியோவை முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரங்கிற கருத்து உங்களுக்கு புரியும். ஸோ வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். வரும் நாட்கள் மேசராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, மேன்மையான பலன்கள் கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் சில இடங்களில் வேலை அனுபவம் நிறைந்ததாக இருக்கும். சில இடங்களில் வேலையில் பொறுப்பு அதிகமாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் உத்தியோக ரீதியாக சில மாறுதல்களையும் நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா வேலை உயர்வு, சம்பளம் அதிகரிப்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் உங்களுக்கு சாதகமாக முடியுங்க. அது மட்டும் இல்லாமல் வியாபாரத்தில் விற்பனை அதிகரித்து லாபம் பெருகுங்க. புதிய முயற்சிகளில் நம்பிக்கையோடு ஈடுபடும் நேரமாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் வரும் நாட்கள் குடும்பத்தில் கணவன் மனைவி இடையே புரிந்துணர்வு அதிகரிக்கும். குழந்தைகளால் மகிழ்ச்சி உண்டாகுங்க. அது மட்டும் இல்லாமல் உத்தியோகத்தில் பாராட்டும்படியான நிலை உங்களுக்கு ஏற்படும். பதவி மாற்றம், இடமாற்றம் பற்றிய அனுகூலம் உங்களுக்கு உண்டாகுங்க. வியாபாரத்தில் பார்த்தீங்கன்னா பண வரவு அதிகரித்து கையிருப்பு கூடுங்க. தொழிலை விரிவுபடுத்த நம்பிக்கையுடன் முதலீடு செய்யலாங்க.
அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் உறவினர்களால் சந்தோஷம் அதிகரிக்குங்க. பிள்ளைகளால் பெருமை உண்டாகும். பெரியோர்களின் நல்லாசி உங்களுக்கு கிடைக்குங்க. குடும்பத்தின் மேன்மைக்காக பொருளாதாரத்தை அதிகரிப்பதில் மிகுந்த ஆர்வம் அக்கறையும் காட்ட விரும்புவீர்கள். அது மட்டும் இல்லாமல் கலைத்துறையினர் எல்லா வகையிலும் மேன்மை அடைவாருங்க. மிக நம்பிக்கையோடு புதிய முதலீடுகளில் இறங்கலாம். நீங்கள் எந்த பயமும் தேவையில்லைங்க. உங்களுடைய சந்திரனின் இடப்பெயர்ச்சி எப்படி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நன்மையான பலன்களை கொண்டு தாங்க இருக்குது. செவ்வாய் 9இல் இருப்பதால் இடம் வாங்கி விற்கும் தொழில் லாபகரமானதாக உங்களுக்கு இருக்குங்க. எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா கணக்கு வழக்குகளில் கவனமாக இருந்துக்கோங்க. ஆடம்பரமாக செலவு செய்யக்கூடாது. வருகின்ற வாரம் உங்களுக்கு எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா நம்பிக்கையான நாட்களை தரக்கூடிய வாரமாக தாங்க இருக்கும். அது மட்டும் இல்லாமல் திட்டமிட்டு செயல்பட வேண்டிய வாரமாக இது இருக்குங்க. ராசி அதிபதி செவ்வாய் 9ஆம் இடமாக பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறாருங்க. அவருக்கு குரு மற்றும் சனியின் பார்வை உள்ளது. அதனால் வாழ்க்கை முன்னேற்றத்திற்கு தடையாக இருந்த பிரச்சனைகள் உங்களுக்கு விலகுங்க. குடும்ப உறவுகளால் ஏற்பட்ட தொல்லைகள், வீண் பழிகள் உங்களுக்கு அகலுங்க. சிலருக்கு புதியதாக ஆயுள் கைப்பீடு செய்வதில் ஆர்வம் கூடுங்க. சட்ட சிக்கல்களிலிருந்து விடுபடுவீர்கள். உங்கள் மேல் வீண் பழிகள் அகலுங்க. அரசாங்க ஊழியர்களுக்கு விரும்பிய இடப்பெயர்ச்சியும் கிடைக்குங்க. ராசி அதிபதி பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கு பாதகாபதி சனி பார்வை இருப்பதால் பூர்வீக சொத்து தொடர்பான விஷயங்களை ஒத்தி போடுவது நல்லதுங்க. மூத்த சகோதரன், சித்தப்பா இவர்களால் சில அசௌகரியங்கள் ஏற்பட வாய்ப்பு உள்ளதுங்க. வாழ்க்கை துணையின் ஆரோக்கியத்திற்கு நல்ல முன்னேற்றம் தென்படுங்க.
காதல், திருமண முயற்சி உங்களுக்கு வெற்றி பெறும். சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு விநாயகரை வழிபட்டு வந்தீங்கன்னா வல்வினைகள் அகலுங்க. அது மட்டும் இல்லாமல் சூரிய பகவானை வழிபட வாழ்வில் முன்னேற்றம் உங்களுக்கு உண்டாகுங்க. அஸ்வினி ஒரு பக்கம் நெருக்கடி ஏற்படுத்தினாலும் மறுபக்கம் எடுக்கும் வேலை உங்களுக்கு வெற்றியாகுங்க. அது மட்டும் இல்லாமல் நினைத்த செயல் உங்களுக்கு உடனே நடக்குங்க. செய்து வரும் தொழிலும் முன்னேற்றம் அடைவீர்கள். பணப்புழக்கம் அதிகரிக்கும். உறவினர் ஆதரவு கிடைக்குங்க. பரணி வியாபாரம் முன்னேற்றம் அடையும். அதிர்ஷ்ட வாய்ப்பு தேடி வருங்க உங்களுக்கு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா வேலைக்காக மேற்கொள்ளும் முயற்சி உங்களுக்கு வெற்றியாகும். பணியில் இருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த மாற்றம் கிடைக்குங்க. நெருக்கடி நீங்கும். கார்த்திகை 1ஆம் பாதம் எடுத்த வேலை எல்லாமே உங்களுக்கு நடக்குங்க. அது மட்டும் இல்லாமல் எதிர்பார்த்த லாபம் உங்களுக்கு கிடைக்குங்க. ஒவ்வொரு வேலையையும் திட்டமிட்டு செய்வது நல்லதுங்க. அரசு வழி வேலைகளில் அதிகபட்ச கவனம் தேவை உங்களுக்கு. வியாபாரிகள் கணக்கு வழக்குகளை சரியாக வைத்துக் கொள்வது நல்லதுங்க. அது மட்டும் இல்லாமல் வருகின்ற காலகட்டம் உங்களுக்கு நல்லதாகவே அமையுங்க. வருகின்ற காலம் உங்களுக்கு எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா பணப்புழக்கம் அதிகரிக்குங்க. சிலருக்கு எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் ஏற்படுங்க. கணவன் மனைவிக்கு இடையே ஏற்பட்டிருந்த கருத்து வேறுபாடு மறைந்து அந்யோன்யம் அதிகரிக்குங்க. சிலருக்கு பார்த்தீங்கன்னா அத்தியாவசியமான பயணம் மேற்கொள்ள நேரிடுங்க. உறவினர்கள் மூலம் ஆதாயம் உங்களுக்கு கிடைக்கும். தந்தையின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவைங்க. தந்தை வழி உறவினர்களால் சில சங்கடங்கள் ஏற்பட்டு நீங்கும். புதிய வேலைக்கு முயற்சி செய்து கொண்டு இருப்பவர்களுக்கு நல்ல நிறுவனத்தில் வேலை கிடைக்கும். வேலையில் இருப்பவர்களுக்கு அலுவலக சூழ்நிலை மகிழ்ச்சி தருவதாக இருக்குங்க. சில சலுகைகள் உங்களுக்கு கிடைக்கும். வியாபார விஷயமாக அலைச்சலும் சோர்வும் ஏற்படுங்க. பணியாளர்கள் நல்ல முறையில் ஒத்துழைப்பு தருவார்கள். சக வியாபாரிகளுடன் இணக்கமான சூழ்நிலை உங்களுக்கு உண்டாகுங்க. அது மட்டும் இல்லாமல் விற்பனையும் அதிகரிக்கும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு உறவினர்கள் வருகையால் பொறுப்புகள் அதிகரிப்பதோடு பிள்ளைகளால் உதவியும் உண்டாகுங்க. கணவரிடம் எதிர்பார்த்த பண உதவி உங்களுக்கு கிடைக்குங்க. உங்களுடைய அதிர்ஷ்ட நாட்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா 1, 3, அதிர்ஷ்ட எண்கள் 5, 9. வழிபட வேண்டிய தெய்வம் என்னன்னு பார்த்தீங்கன்னா விநாயகர் பெருமாருங்க. தினமும் காலையில் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி கீழ்காணும் பாடலை 27 முறை நீங்கள் பாராயணம் செய்யுங்க. திருவாக்கும் செய்கருமம் கைகூட்டும் செஞ்சொல் பெருவாக்கும் பீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானோரும் ஆனை முகத்தானை காதலால் கூப்புவோர் தம் கை. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா மேச ராசி முதன்மை ராசியாக இருப்பதால் இதன் அதிபதி செவ்வாய் கிரகம் ஆவார். இதில் அஸ்வினி, பரணி மற்றும் கிருத்திகை நட்சத்திரங்களின் முதல் பாதம் அடங்குங்க. மேச ராசிக்காரர்களுக்கு பொதுவாகவே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்ட நிறம் சிவப்புங்க. அதிர்ஷ்ட கல் சிவப்பு பவளம் மற்றும் ஆரஞ்சு பவளம் ஆகுங்க. இவர்களுக்கு தைரியம், ஆற்றல் மற்றும் புதிய முயற்சிகளை மேற்கொள்ளும் குணம் உள்ளவராக இருப்பாருங்க. அது மட்டும் இல்லாமல் குறிப்பாக சொல்லப்போனால் ராகு உங்கள் ராசியின் 11வது வீட்டில் பெயர்ச்சி பாருங்க. இதன் விளைவாக பார்த்தீங்கன்னா வருகின்ற வாரம் உங்கள் உடல் நலம் நன்றாக இருக்குங்க. இது உங்கள் தன்னம்பிக்கையை அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் சனி உங்கள் 12வது வீட்டில் பெயர்ச்சிப்பதால் இதன் விளைவாக உங்கள் உடல்நலம் மேம்பட்டு உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் ஆரோக்கியத்திலும் சிறப்பு கவனம் செலுத்த ஊக்குவிக்குங்க.
நீங்கள் தொடர்ந்து நன்றாக சாப்பிட வேண்டும் மற்றும் அதிக குளிர்ச்சியான உணவுகளை உட்கொள்வதை தவிர்க்க வேண்டுங்க. வருகின்ற காலகட்டத்தில் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எதிர்கொள்ளும் எந்த ஒரு நிதி சிக்கல்களும் தீர்க்கப்படுங்க. மேலும் முன்னேற்றத்துடன் வாரத்தின் நடுப்பகுதியில் பல அத்தியாவசிய பொருட்களை வாங்குவது உங்களுக்கு சிறப்பாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் வசதிகளையும் ஆடம்பரங்களையும் மேம்படுத்த அனுமதிக்குங்க. வாராந்திர ஜாதகத்தின்படி உங்கள் ராசியில் பிறந்தவர்கள் வருகின்ற வாரம் தங்கள் குடும்ப வாழ்க்கையில் மிகுந்த மகிழ்ச்சியை அனுபவிப்பாருங்க. அது மட்டும் இல்லாமல் குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே முந்தைய ஏதேனும் மோதல்களை தீர்ப்பதிலும் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். இது உங்கள் பெற்றோரை உங்கள் பற்றி பெருமைப்பட வைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் தொழில் கணிப்புகள் மற்றும் இந்த ராசியில் பிறந்தவர்கள் வணிகத்தில் ஈடுபட்டிருப்பவர்கள் பல கிரகங்கள் மற்றும் நட்சத்திரங்களின் அம்சம் உங்களுக்கு சாதகமான பலன்களையே தருதுங்க. அது மட்டும் இல்லாமல் வருகின்ற காலகட்டத்தில் அவர்கள் பல்வேறு துறைகளில் இருந்து நல்ல வருமானம் ஈட்ட வாய்ப்பு உள்ளதுங்க. இந்த ராசியில் பிறந்த மாணவர்கள் வருகின்ற வாரம் நல்ல கல்வி மதிப்பெண்களை பெற கடினமாக உழைக்க வேண்டியதில்லைங்க. குறைந்த முயற்சியில் கூட நீங்கள் சாதாரணமான மதிப்பெண்களை விட சிறந்த மதிப்பெண்களை பெறுவதில் வெற்றி பெறுவீர்கள். தினமும் துர்கா சாலிசாவை ஓதுவது நன்மை பயக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வரக்கூடிய நாட்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லதே நடக்கும் அப்படிங்கிற மாதிரி எல்லாமே இருக்குங்க.
வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு அஸ்வினி பரணி பாதங்கள், கார்த்திகை பாதங்கள் எப்படியெல்லாம் இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, கேளிக்கை நிகழ்ச்சிகள் மூலம் இல்லத்தில் மகிழ்ச்சி பொங்குங்க. அது மட்டும் இல்லாமல் பண வரவு அதிகரிப்பது போல் செலவுகளும் கூடுங்க. புதிய தொழில் தொடர்புகள் மூலம் அரசு வகை ஆதாயங்களும் உங்களுக்கு கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் எட்டாதிருந்த கனிகள் எல்லாம் உங்களுக்கு எட்டுங்க. நீங்கள் விரும்பிய பொருட்கள் எல்லாம் கிடைத்துவிடும். நண்பர்கள் மற்றும் உறவுகளிடம் சுமூகமாக நடந்து கொண்டால் கருத்து வேறுபாடுகள் நீங்குங்க. அது மட்டும் இல்லாமல் குறிப்பாக பெண்களால் சந்தோஷம் இருக்குங்க. வாகனங்களில் செல்லும்போது மிகுந்த எச்சரிக்கையுடன் செல்லுங்க. நல்ல நண்பர்களுடன் பழகுவது நல்லது. தீய குணமுள்ள நண்பர்களை தவிர்த்தால் அவர்கள் உங்கள் மனம் உயர்ந்த எண்ணங்களை கொண்டதாக அமையுங்க. அது மட்டும் இல்லாமல் நேர்த்தியாக உடையணிந்து விருந்தினர்களுடன் கேளிக்கைகளில் ஈடுபட்டு மகிழ்வீர்கள். அது மட்டும் இல்லாமல் மன மகிழ்ச்சி, பகையை வெல்லும் திறன் ஆகியவை ஏற்படுங்க. செலவுகள் அதிகரிக்கும். அதற்கு தக்க வருமானம் உங்களுக்கு அதிகரிக்குங்க. குடும்பத்தில் வீண் வாக்கு வாதங்களை தவிர்ப்பது நல்லது. அது மட்டும் இல்லாமல் மகான்களின் சந்திப்பால் மனம் உங்களுக்கு மகிழ்ச்சி கொள்ளுங்க. முயற்சிகள் அனைத்திலும் முன்னேற்றம் தான் உங்களுக்கு. சிலருக்கு தேவையற்ற அலைச்சல்கள் ஏற்பட்டு நீங்களாங்க. நல்ல நண்பர்களின் சேர்க்கை உங்களுக்கு ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் முன்னேற்றங்களையும் சுக அனுபவங்களையும் மற்றும் கௌரவத்தையும் நீங்கள் அடைவீர்கள். வரும் நாட்களில் சிலர் பழைய கடன்களை அடைக்க புதிய கடன்கள் வாங்க நேரிடுங்க. தீயோ தொடர்பு வீண் பிரச்சனைகளை உங்களுக்கு ஏற்படுத்தலாங்க. கவனமாக இருந்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் தொழில் மற்றும் வியாபாரத்தில் உள்ளவர்களுக்கு அரசால் கெடுபிடிகள் ஏற்படலாம். புது புது தொழில் தொடர்புகள் ஏற்படலாங்க. அதன் காரணமாக தொழிலில் லாபங்கள் உங்களுக்கு அதிகரிக்குங்க. குழந்தைகள் மூலம் அவமானங்களும் தொல்லைகளும் ஏற்படலாம். கல்வியில் வெற்றி பெற உங்களுக்கு வாய்ப்பு உள்ளதுங்க. கவனமாக படிக்க வேண்டிய வாரமாக வருகின்ற வாரம் உங்களுக்கு இருக்குங்க.
என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளை பார்த்தீங்கன்னா மேச ராசிக்காரர்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படிப்பட்ட நாட்களாக அமையப்போகிறது எப்படிங்கிறத பற்றியும் அவருங்க பண்ண வேண்டிய பரிகாரங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றியும் இந்த வீடியோ பதிவுகளை நான் உங்ககிட்ட முழுசாக சொல்லியிருக்கேன். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நன்றி.